ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹோம் ஸ்டைல் mutton biryani எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த mutton பிரியாணியோட நான் சர்வ் பண்ணியிருக்க mutton சுக்காவோட வீடியோ ஷார்ட்ஸில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஆஃப் கேஜ் அளவு mutton biryani செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு அரை கிலோ மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டனை வேக வைக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்து மட்டனை ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. biriyani நல்லா வாசமாக வரத்துக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மூணு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு, ஒரு இன்ச் அளவுள்ள ரெண்டு பட்டை, இது எல்லாத்தையும் நல்லா கொர கொரன்னு பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. biriyani செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இன்றைக்கி biriyani செய்கிறதுக்கு வந்து கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த பட்டை கிராம் எல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா மூணு சைஸ் பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆஃப் கேஜ் பிரியாணிக்கு மூணு சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா biriyani நல்லா மசாலாவாக கிடைக்கும். பிரியாணியோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்க வெங்காயத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவு வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கினதுக்கப்புறமா ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை இந்த மாதிரி நீளமாக சேர்த்து கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு biriyani ரொம்ப காரமாக வேணாம் அப்படின்னா ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை நீளமாக கட் பண்ணி இந்த மாதிரி வெங்காயத்தோட சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க தக்காளியும் நல்லா கண்ணாடி பதமாகணும். அந்த வெங்காயத்தோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியும் நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு biriyani வந்து அடிப்பிடிக்கும். அதனால் நல்லா கைவிடாமல் கிளறிக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா காரம் அதிகமாக சேர்த்ததுனால ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு கரண்டி அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா புளிக்காத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தயிரையும் அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாம் அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் mutton வேக வச்ச தண்ணியை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கறதுனால உங்களுக்கு நல்லா கிரேவியும் கிடைக்கும், மசாலாவும் அடிப்பிடிக்காமல் வரும். கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான கிரேவி கிடைக்கும். இப்போ நல்லா மசாலாலேருந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பிரியாணியில் mutton சாஃப்டாக இருக்க உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் வந்து mutton வேக வச்ச உடனே biriyani செய்ய ஆரம்பிச்சிருங்க. mutton வேக வச்சு ரொம்ப நேரம் கழிச்சு biriyani செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மட்டன்லாம் ரொம்ப ரஃப் ஆகிடும், சாஃப்டாக இருக்காது. mutton சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப வந்து மசாலாவை கிண்ட வேணாம். அந்த மாதிரி கிண்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கறியில் இருக்க அந்த தோலெல்லாம் பிரிஞ்சு போயிடும். இப்போ நான் வந்து ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நாலு கிளாஸ் தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு கிளாஸ் அளவு எனக்கு mutton வேக வச்ச தண்ணி இருந்துச்சு, அதனால் அதை சேர்த்துட்டு மீதி மூணு கிளாஸ் நான் வந்து உங்களுக்கு தண்ணி சேர்க்குறேன்.
இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கூடவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கறதுனால உங்களுக்கு பிரியாணியில் வந்து நல்லா புதினாவோட வாசம் இறங்கி இருக்கும். இப்போ நல்லா ஒரு கொதி வரத்துக்கு முன்னாடி நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை நல்லா அந்த தண்ணியோட கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி biriyani செய்கிறதுக்கு சீரக சம்பா அரிசியை ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை நல்லா அந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா பிரியாணியை கிண்ட வேணாம், உங்களுக்கு அரிசி உடஞ்சி போய் biriyani குழைய வாய்ப்பு இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா பிரியாணியை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி முக்கால் பதம் அரிசியெல்லாம் வெந்திருக்கும். இப்போ நம்ம பிரியாணியை தம் போட்டுக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளாக தான் biriyani தம் போடுவேன். அடுப்புக்கு மேலே இந்த மாதிரி தோசைக்கல்லை வச்சுட்டு அதுக்கு மேலே biriyani சட்டியை வச்சு தம் போடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா தோசைக்கல் சூடாகிற அளவு தம் போடுங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் biriyani நல்லா உதிரி உதிரியாக ரெடியாக இருக்கும். நாம் இதில் எந்த வித கலர் எதுவுமே சேர்க்கல. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். நான் சொன்ன அதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அடி பிடிக்காமல்.